லெபனானில் தீவிரமடையும் போர். ஹிஸ்புல்லா தாக்குதலுக்கு ஆக்கிரமிப்பு வீரர்கள் பலி. லெபனான் எதிர்ப்பான ஹிஸ்புல்லாவுடன் தெற்கு லெபனானில் நடந்த சண்டைகளில் 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வீரர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா மீதான ஐநாவின் போர் நிறுத்த தீர்மானத்தை இஸ்ரேலின் நட்பு நாடான அமெரிக்கா வீட்டோ செய்தது உலகம் முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு ஈரான் வெளிப்படையாகவே தனது கண்டனங்களை தெரிவித்திருந்த நிலையில் லெபனானில் ஈரானின் ஆதரவு பெற்ற போராட்ட குழுவான ஹிஸ்புல்லா ஆக்கிரமிப்பு படை மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது. குறிப்பாக தெற்கு லெபனான் நகரமான அல் கியாமை கைப்பற்றும் இஸ்ரேலிய முயற்சிகளை கடந்த 6 நாட்களாக ஹிஸ்புல்லா தொடர்ந்து முறியடித்து வருகிறது. லெபனானில் இஸ்ரேல் ஆக்கிரமிக்க கால் வைக்கும் பகுதிகளிலெல்லாம் பதுங்கி இருந்து ஹிஸ்புல்லா பதிலடி கொடுத்து வருகிறது. இதனால் பெரும் பின்னடைவை சந்தித்து வந்தாலும் தோல்வியை ஒப்புக்கொள்ள மனமின்றி இஸ்ரேல் தொடர்ந்து போரிட்டு வருகிறது. நேற்று நள்ளிரவு ஹிஸ்புல்லா கிரியாத் ஷ்மோனா பகுதியில் இருந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மீது ராக்கெட் தாக்குதலை நடத்தியது. அல் கியாம் நகருக்கு கிழக்கே பதுங்கியிருந்த இஸ்ரேலிய வீரர்கள் மீதும் ஹிஸ்புல்லா அடுத்தடுத்து 4 முறை தாக்குதல்களை நடத்தியது. தொடர்ச்சியாக டெய்ர், மிமாஸ், கஃபார் கிலா சந்திப்பு, அவிவிம், டிஷோன் போன்ற பகுதிகளிலும் ஹிஸ்புல்லா ராக்கெட் தாக்குதல்களை நடத்தியது. இந்த தொடர் தாக்குதல்களில் 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் பலியானதாகவும் 10 பேர் காயமடைந்ததாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.